வீட்டு விஷயத்தில் காவேரி கோபம் ரொம்பவே நியாயமானது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. கங்கா சரியான பண பைத்தியம் தான் சொல்லணும். கொஞ்சம் கூட அந்த வீட்டு மேலே அக்கறையும் இல்லை, எதுவுமே கிடையாது. பட் நம்ம சாரதாம்மா, காவேரி, பாட்டி இவங்க எல்லாருக்குமே அந்த வீடு வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி. கங்கா வந்து ஒரு பிளானில் தான் இருக்கிறாங்க, அந்த வீட்டை வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரிக்கு இதில் துளியளவு கூட விருப்பமே இல்லை. கங்காவும் நல்லா வெளுத்து வாங்குறாங்க. அதில் அப்பாவோட ஞாபகார்த்தம் நிறையா இருக்குது, கண்டிப்பாக அந்த வீட்டை வந்து நான் எக்காரணம் கொண்டு விற்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறையா ஒரு நியாயமான காரணம் இருக்குது நம்ம காவேரி பக்கம். ஆனால் இந்த கங்கா பணம் தான், அதை விற்றா பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் நினைக்கிறாங்க. ஏன்னா அது சும்மா தானே கிடக்குது, நம்ம எப்போயாவது தான் அந்த வீட்டுக்கு போகிறோம், அதுக்காக அந்த வீடை அப்படியே போட்டு வைக்கணுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம சாரதாம்மா அமைதி காக்கிறது நியாயமே கிடையாது. சாரதாம்மா அந்த வீட்டை நினச்சி எவ்வளோ கவலைப்பட்டிருப்பாங்க. பசுபதி கிட்ட அந்த பத்திரம் கிடச்ச டைம்லலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம குமரன், நிவின், விஜய் வந்து அந்த பத்திரத்தை மீட்டு தந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சமாச்சும் யோசி யோசித்து பார்க்கணும். இப்போ இந்த வீடை மட்டும் விற்றுட்டா அவங்க பண்ண அந்த ஒரு இதுக்கே அர்த்தமே இல்லாமல் போயிடும். காவேரி கங்காவுக்கும் சண்டை வருது. இதனால் கங்கா வந்து காவேரியை செம்மையாக திட்டிட்டு போயிடுறாங்க. அந்த வீடை விற்றே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் தான் இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, என்னப்பா நீ எதுவுமே சொல்லாமல் இருக்கிறியே, உங்களுக்கு என்ன தோணுது இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி காவேரி சொல்கிறத பார்த்தா அந்த வீட்டில் வந்து உங்களுக்கு நிறைய ஞாபகார்த்தம் இருக்குது, அதனால் அந்த வீட்டை விற்கிறதுல எனக்கு கூட இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம நிவின் கிட்ட அவங்களோட அம்மா வந்து பேசுகிறாங்க. ஏன்ப்பா இப்படிலாம் இருக்கிற, நீ வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி இரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதை செய், நீ பிஸ்னஸ் வேணால் ஸ்டார்ட் பண்ணு, அது மட்டும் இல்லாமல் இந்த யமுனாவை இன்னும் எதுக்காக நீ வீட்டில் வச்சுருக்கிற, பேசாமல் டிவோர்ஸ் பண்ணிடு, நம்ம வீட்டு சொத்து எல்லாமும் உனக்கு தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யமுனாவை டிவோர்ஸ் பண்ணிட்டா இந்த சொத்தை கொடுக்குற மாதிரி தான் நம்ம நிவினோட அம்மா சொல்கிறாங்க. நிவினுமே அதை வந்து கேட்டு கொஞ்சம் டென்ஷன் தான் ஆகுறாங்க. ஆனால் இந்த டிவோர்ஸ் விஷயத்தில் நிவின் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்கிற மாதிரி இல்லை. இன்னொரு பக்கம் நிவினோட அம்மா இப்படிலாம் பேசுகிறத கேட்டு இங்கே யமுனா பயங்கர கோவத்தில் நின்றுட்டுருக்குறாங்க. எல்லா பக்கமும் ஒரே பிரச்சனையாக தான் போகுது. யமுனா இருந்துக்கிட்டு இங்கே நிவினோட அம்மா கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. எதுக்காக நீங்கள் அவர்கிட்ட இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அவரே அமைதியாக இருக்கிறாரு, இன்றைக்கி இல்லைனாலும் நிவின் என்னை எப்போனாலும் ஏற்றுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் தான் நான் இருக்கிறேன். ஆனால் அவரை நீங்கள் இப்படியே பேசி பேசி நீங்கள் குழப்பி விட்டுருவீங்க போல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் குழப்பி விட்றதுக்கெல்லாம் இந்த விஷயத்தில் எதுவுமே கிடையாது. உன்னை நிவினுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நான் இல்லைனாலும் நிவின் வந்து கூடிய சீக்கிரத்தில் உன்னை டிவோர்ஸ் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை அப்படி எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து சொல்கிறாங்க. பார்க்க தானே போகிற, நிவின் என்ன முடிவெடுக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னோ என் என் வீட்டு சொத்தை உன்னை ஒருபோதும் அனுபவிக்க விட மாட்டேன். உன்னை எப்போ நிவின் டிவோர்ஸ் பண்ணுறானோ அப்போ தான் நான் வந்து நிவினுக்கு வந்து பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே யமுனா வந்து செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு நம்ம யமுனாவுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. இந்த வீட்டு விஷயத்தை பற்றி தான். இந்த காவேரி ரொம்ப தான் பண்ணிகிட்ருக்கிறா, அவளுக்கு மட்டும் தான் ஏதோ குடும்பத்து மேலே அக்கறை இருக்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறா. கொடைக்கானலில் இருக்கிற வீட்டு வீடை வந்து இப்போது கேட்குறாங்க, நல்ல விலைக்கு கேட்குறாங்க. அதை விற்றுட்டா நமக்கு வந்து நல்ல யூஸாக இருக்கும்ல, பணம் கிடைக்கும்ல. ஆனால் இவ ஏதோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்கிறா. இவ தான் எல்லா விஷயத்திலும் முடிவெடுக்கணும் போல், நம்ம உப்புக்கு சப்பானி போல் இருக்கணும் போல், இவ சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா யமுனா கிட்ட புலம்ப உடனே யமுனா இருந்துக்கிட்டு, அக்கா அவள் பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, நம்ம பேசாமல் அந்த வீட்டை விற்றுடலாம், நீ சொல்கிறதான் சரியாக இருக்குது. நல்ல விலைக்கு போகும்போதே விற்றுட்டா நம்மளுக்கும் லாபம்தான். இதுவே மற்றபடி பெரிய பிரச்சனை எதுனாலும் வந்துருச்சுன்னா, ஏன்னா இப்போவே அந்த வீட்டில் வந்து பசங்களாம் போய்ட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. எதுனாலும் வேறு எதுனாலும் பிரச்சனை ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக வீட்டை வாங்குறதுக்கே யோசிப்பாங்க. அதனால் எப்படினாலும் நம்ம அந்த வீட்டை விற்றுடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாடி, அந்த கா காவேரி கிடக்குறா, அவளுக்கே தெரியாமல் அந்த வீட்டை வந்து நம்ம விற்றுடலாம் அப்படின்னு வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவெடுக்கிறாங்க. அப்புறம் இங்கே நடக்கிறத பற்றியும் யமுனா வந்து சொல்லி புலம்புறாங்க. நிவினோட அம்மா ரொம்ப பண்ணிகிட்ருக்குறாங்க, நிவினை வந்து என்ன டிவோர்ஸ் பண்ண சொல்கிறாங்க. எப்போதுமே அவங்க இந்த விஷயத்தை பற்றி தான் நிவின் கிட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கு செம்ம கோவம் தாங்க்கா வருது, நான் ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் அவங்கள நல்லாவே திட்டி விட்டுட்டேன். நிவின் விஷயத்தில் எனக்கு ரொம்பவும் பயமாக தான் இருக்குது. அவர் என்னை தூக்கி போட்டு போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு என் மேலே பாசம் இல்லை தான், அவருக்கு காவேரி மேலே தான் பாசம். ஆனால் எனக்கு அப்படி இல்லைல்ல, அவர் தான் என் உயிர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த காவேரி தான் யமுனா, எல்லார் வாழ்க்கையிலையும் இவ தான் வந்து குறுக்க நிற்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி கங்காவும் இந்த யமுனாவும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ரூமில் நம்ம காவேரி விஜய் ரொம்பவே ஜாலியாக இருக்கிறாங்க. இப்போ அந்த தாத்தாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்ததை தான் இப்போ நம்ம காவேரிக்கு ஒரு எப்படினாலும் நம்ம விஜயை வந்து கூட்டிகிட்டு போயிடணும் அந்த வீட்டுக்கு, அப்போ தான் நம்ம தாத்தா பாட்டி சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம க விஜய் கிட்ட கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க இங்கே எனக்கு அது சரியில்லை இது சரியில்லை எதுவுமே பிடிக்கலங்க, நம்ம அங்கேயே போயிடலாங்க, அங்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இங்கே பாருங்கள் ரூம் கூட நல்லாவே இல்லை, பாருங்கள் இந்த தண்ணி கூட நல்லாவே இல்லை, இந்த தண்ணியில் குளிச்சு குளிச்சு என் முடியெல்லாம் உதிர்ந்துருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. என்ன காவேரி உன் காலில் விழுந்து கூட நான் கூப்பிட்டேன், நீ அப்போ வரவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பிடிவாதமாக இருந்த. இப்போ என்ன நீயே வந்து வாலண்டரியாக அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கள் காரணம் இது தாங்க, எனக்கு பிடிக்கலைங்க, பாருங்கள் இந்த ரூம்லாம் சின்னதாக இருக்குது, பாத்ரூம் கூட நல்லா இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து க க கலாய்க்கிறாங்க நம்ம காவேரியை. என்ன என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கிற, நீ சொல்கிற காரணம் வந்து எதுவுமே வந்து எனக்கு சரியாக படலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கேட்குறாங்க. இதுக்கப்புறம் நம்ம காவேரிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. ஏன்னா நம்ம காவேரி வந்து ஆடம்பரத்துக்கு எப்போவுமே ஆசைப்பட மாட்டாங்க, அது நல்லாவே நான் விஜய்க்கு தெரியும். அதனால தான் காவேரி சொல்கிற காரணத்தை நம்ம விஜய்னால் ஏற்றுக்க முடியலை. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து சரி இதுக்கு மேலே உங்ககிட்ட வந்து எப்படி பேசி புரிய வைக்கன்னு தெரியல, ஆனால் நம்ம கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு போகிறோம், அப்போ தான் நான் செம்ம ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு அப்படியே சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு குட்டி முத்தம் கொடுத்துட்டு போயிடுறாங்க. விஜய் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, பயங்கர சந்தோஷப்படுறாங்க. காவேரிக்கு என்னதான் ஆச்சு, ஆனால் இதுவும் நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இங்கே நம்ம விஜய் வந்து தாத்தாவுக்கு கால் பண்ணி வந்து பேசுகிறாங்க, பாட்டி எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி உன்னை தான்ப்பா கேட்டுகிட்டே இருக்கிறா, வந்து சீக்கிரம் நீ வந்து ஒரு எட்டு பாட்டியை பார்த்துட்டு போனால் அவள் சந்தோஷப்படுவா. டாக்டர் வந்து பாட்டியை வந்து எதுக்காகவும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, இப்போ தான் அவள் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இருக்கிறா, அதுவும் நீ வரனால தான், இல்லைன்னா கண்டிப்பாக அவள் வந்து பழைய நிலைமைக்கு வர்றது பெரிய விஷயந்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாத்தா நீங்கள் பாட்டியை பார்த்துக்கோங்க, இதோ நான் வந்துடுறேன் கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து நம்ம காவேரிக்குமே நம்ம தாத்தா வந்து கால் பண்ணி வந்து பேசுகிறாங்க. என்ன காவேரி, எனக்கு கொடு செய்து கொடுத்த சத்தியம் என்னாச்சு, எப்போ தான் நீயும் விஜய் வீட்டுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. தாத்தா கூடிய சீக்கிரமே வந்துடுவோம், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் விஜய்கிட்ட இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன், எப்படினாலும் வந்து நான் விஜயை கூட்டிகிட்டு வந்துடுவேன், நீங்கள் வந்து சந்தோஷமாக இருங்க, கவலைப்படாதீங்க இதெல்லாம் நினச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு வர்றதுக்காக தான் நான் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் காவேரி, சீக்கிரமே இது நடக்கணும், நம்ம எல்லாருமே ஒரே வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நடக்கும் தாத்தா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை காவேரி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் விஜய் வந்து இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. தாத்தா கிட்ட பேசிட்டு அப்புறம் பாட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அடுத்து பாட்டியை தூங்க வச்சுட்டு விஜய் வந்து இங்கே வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. விஜய் வீட்டுக்கு கிளம்பும் போதெல்லாம் இங்கே தாத்தாவுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்கா காவேரிக்கு வந்து அட் அடுத்தடுத்து சண்டை மேலே சண்டையாக வந்துட்டு இருக்குது. காவேரியை பொறுத்து போனாலும் இந்த கங்கா வந்து ரொம்பவே காவேரியை வந்து எல்லா சின்ன சின்ன விஷயத்தை கூட சீண்டி பார்க்குற மாதிரி தான் எல்லாமும் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதெல்லாம் பார்க்குற நம்ம சாரதாமாவுக்கும் பாட்டிக்கும் பயமாகவே இருக்குது, அக்கா தங்கச்சி இப்படிலாம் சண்டை போடுறாங்களே, குடும்பம் பிரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு.
அடுத்து நம்ம காவேரி வந்து நம்ம விஜய்கிட்ட ஃபீல் பண்ணுறோம். கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை பற்றி தான் அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த வீடு நம்ம கையை விட்டு போகாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலுமே நம்ம காவேரிக்கு கங்கா எதனாலும் பண்ணிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு தான் பயப்படுறாங்க. எங்கள் அக்கா இப்போல்லாம் சரியே கிடையாது, அந்த வீடை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமாக இருக்கிறா, எனக்கே தெரியாமல் எதனாலும் அவள் விற்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம விஜய் வந்து காவேரியை சமாதானப்படுத்தி வைக்கிறாங்க. ஆனாலுமே காவேரி அந்த வீட்டு மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு. அப்போ தான் நம்ம விஜய் வந்து ஒரு முடிவெடுக்கிறாரு. அந்த வீட்டை நம்ம காவேரிக்கு வந்து கொடுத்துர்லாம் கிஃப்டாக அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. விஜயே ஒரு ஆளை செட் பண்ணி பார்த்திங்கன்னா அந்த வீட்டை வந்து வாங்குறதுக்காக அனுப்பிச்சி விட்றாரு. அப்போது இங்கே நம்ம காவேரிலாம் வந்து வேணாம், தயவு செஞ்சு விற்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கங்கா வந்து ரொம்பவே சண்டை போடுறாங்க. அம்மா இவ கிடக்குறா, அந்த வீட்டு பணத்தை நம்ம விற்றா ரொம்பவே யூஸ் ஆகும், நம்ம இருக்கிற கஷ்டத்துக்கு ரொம்பவே அது நம்மளுக்கு தேவைப்படும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாரதாவையும் மனசை மாற்றிடுறாங்க. நம்ம விஜய் வந்து ரொம்பவே அமைதியாக இருக்கிறாங்க. நம்ம காவேரி வந்து அழுதுட்டுருக்குறாங்க. அப்புறம் அந்த ஆள்கிட்ட விற்றுட்டு அவர்கிட்ட வந்து பணத்தையுமே வாங்கிடுறாங்க. அதை வச்சு நம்ம இந்த கங்கா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாரும்மா, அந்த பணம் தான் இல்லாமல் சரியா, இனி நம்ம எதுக்காகவும் கஷ்டப்பட தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் நம்ம காவேரி ரொம்பவே உடஞ்சி போயிடுறாங்க. ரூமுக்கு போய்ட்டு ரொம்பவே அழுகுறாங்க. இதுக்கப்புறம் அந்த வீடு நமக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம சாரதாமாவும் வந்து அந்த பணத்தை கொஞ்சம் கூட பெருசாக எடுத்துக்கல. இந்த கங்கா பிடிவாதத்தினால தான் நம்ம சாரதாமாவும் வந்து சம்மதம் சொன்னாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுனாங்க. காவேரி இப்போ எதுக்காக அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் உங்களுக்கு எதுவும் தெரியாதா, அந்த வீட்டு மேலே எனக்கு எவ்வளோ ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா, நான் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை காவேரி, நீ அழுகிற அளவு இங்கே எதுவுமே நடக்கலை, ஃபஸ்ட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு வராரு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே நம்ம சாரதாம்மா, கங்கா, பாட்டி எல்லாருமே விஜய் வந்து கூப்பிட்றாங்க. எல்லாருமே இருக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு இப்போ எதுக்காகங்க எல்லாருமே கூப்பிட்டுட்ருக்குறீங்க, எனக்கு மனசு சரியில்லை, நீங்கள் எதனாலும் காமெடி பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காமெடிலாம் எதுவும் பண்ணலை காவேரி, இப்போ நீ எதுக்காக அழுகிற, ஃபஸ்ட்டு கண்ணை தர கண்ணை வந்து தொட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து நம்ம காவேரியோட கண்ணில் வர்ற தண்ணியெல்லாம் வந்து கண்ணீரை வந்து தொடச்சி விட்றாரு. ஆனாலுமே நம்ம காவேரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, எதுக்காகலாம் இப்படி எதுக்காக இப்படி பண்ணிகிட்ருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் மேலே வந்து கோவப்படுறாங்க. அப்போ தான் ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ஒரு பார்சலை வந்து கிஃப்ட் மாதிரி பேக் பண்ணி வந்து தராரு. எங்கள் காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. எங்க இந்த நேரத்தில் நீங்கள் எனக்கு என்னங்க கிஃப்ட்டு தர போகிறீங்க, இதை பார்க்குற நிலைமையிலலாம் நான் இல்லை, எனக்கு மனசே சரியில்லைங்க, நான் போகிறேன், இதை நான் அப்புறமேட்டு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஓரமாக வைக்க போகிறாங்க. காவேரி ஒரு நிமிஷம் இரு, அதை நீ ஓப்பன் பண்ணி பாரு, அப்புறம் உனக்கே புரியும். நீ வந்து இப்போ அழு அழ அழுதுட்ருக்கியே அதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீயே புரிஞ்சுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்காவுக்கு ஒன்றுமே புரியலை. அப்படி என்ன இந்த காவேரிக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்துருக்குறாரு இந்த விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மாவுக்கு பாட்டி எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியில் தான் நிற்கிறாங்க. சரி விஜய் இவ்வளோ தூரம் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அதில் வந்து அந்த கொடைக்கானல் வீட்டு பத்திரம் இருக்குது. அதை பார்த்ததுமே நம்ம காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. அப்படியே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் கங்காவுமே பார்த்திங்கன்னா வாயை பொளந்துட்டு நிற்கிறாங்க. இது எப்படிங்க இங்கே அதை தான் அந்த வீடை விற்றவர் தான் வாங்கிட்டு போயிட்டார்ல இந்த பத்திரத்தை, மறுபடியும் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி உனக்கு இன்னமும் இன்னும் புரியலையா? அந்த வீட்டை நானே வாங்கிட்டேன் சரியா? அந்த வீடு இனி உனக்கு சொந்தம், இனி யாருக்குமே விற்க தேவையில்ல சரியா? எப்போதுமே அந்த வீடு இனி உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் நம்ம காவேரி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நம்பவே முடியலை விஜய் தனக்காக இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம விஜய் வந்து காவேரிக்காக என்ன வேணாலும் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். இது ரொம்பவே ஒரு அழகான ஒரு எமோஷ்னலான சீனாக தான் இருந்தது. நம்ம காவேரி விஜய் அப்படியே வந்து சந்தோஷமாக ஹக் பண்ணி அப்படியே எமோஷ்னலாகி அழுகுறாங்க. காவேரியை வந்து விஜய் வந்து சமாதானப்படுத்துகிறாரு. உன்னை இப்படி நான் பார்க்கவே கூடாது காவேரி, நீ உன் கண்ணில் இருந்து கண்ணீர் எதுக்காகவும் வரவே கூடாது சரியா? அந்த வீட்டு மேலே நீ எவ்வளோ ஒரு அன்பு வச்சுருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் முடிவு பண்ணேன் அந்த வீட்டை நானே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே காவேரி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏங்க நான் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எனக்காக நீங்கள் இப்படி ஒரு விஷயம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் உனக்கு கொடுக்க நினச்ச ஒரு கிஃப்ட்டு காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாசமாக இருக்கிற நினச்சிக்கோ, இந்த மாதிரி டைமில் நீ எதுக்காகவும் நீ ஃபீல் பண்ணக்கூடாது, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கங்காவுக்கு பயங்கர பொறாமையாக இருக்குது. நம்ம நெ ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடக்குதே. இந்த காவேரி காவேரி உண்மையாகவே கொடுத்து வச்சவ தான். இப்படிப்பட்ட ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நமக்கும் வாச்சிருக்குதே, இப்படி இருக்கிறாரு, இந்த மாதிரி டைமில் நம்மளை விட்டுட்டு போயிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறாரு, என்ன நம்ம தலையெழுத்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து புலம்பிகிட்ருக்குறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்களும் இது இது இப்படி விஜய் ஒரு விஷயம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கல. இங்கே ரூமுக்கு போயிட்டு கங்கா வந்து செம்ம கடுப்பில் இருக்கிறாங்க. அப்போ யமுனா கால் பண்ணுறாங்க. யமுனா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி கங்கா வந்து புலம்புறாங்க. இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா காவேரியை வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த காவேரி மட்டும் எப்படி தான் சந்தோஷமாக இருக்காளோ தெரியல. நம்ம எல்லார் சந்தோஷத்தையும் கெடுத்துட்டு நம்மளை வந்து அந்த மாதிரி காண்டேத்தி பார்க்கறதுல அவளுக்கு என்ன தான் சந்தோஷமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இது பண்ணிகிட்ருக்குறாங்க. எங்கள் ரூமில் நம்ம காவேரி விஜய் வந்து ஒரே ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அடுத்து நம்ம காவேரி வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து, எங்கள் இவ்வளோ பெரிய விஷயம் எனக்காக பண்ணிட்டீங்க, இன்னும் ஒரே ஒரு விஷயங்க அதை மட்டும் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன காவேரி, நீ என்ன சொன்னாலும் நான் பண்ண போகிறேன், இவ்வளோ ரெக்வெஸ்ட் பண்ணி நீ கேட்கணும்லாம் அவசியம் இல்லை. எங்கள் நம்ம வந்து அங்கே உங்களோட வீட்டுக்கு போவோங்க, தாத்தா பாட்டியோடு இருப்போங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சுறாங்க. அப்புறம் வந்து நம்ம விஜயுமே ஒத்துக்கிறாங்க. சரி காவேரி, அங்கே இருந்தால் தான் உனக்கு சந்தோஷம்னா கண்டிப்பாக நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் காவேரியும் வந்து தாத்தா பாட்டி வீட்டுக்கு கிளம்புறாங்க. இன்னமும் அடுத்தடுத்து பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.